ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்று. ஈசன் அடி போற்றி என்று எழுதுகிறார். ஈசன் என்று சொன்னால் அது பரமேஸ்வரன், ஈஸ்வரன் என்கின்ற அந்த தெய்வத்தை குறிக்கக்கூடியதுதான். ஈஸ்வரனுக்கு ஒரு பெரிய சக்தி என்ன என்றால், பொதுவாக பலரும் ஈஸ்வரன் அழிக்கும் கடவுள் என்று மட்டும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஈஸ்வரன் அழிக்கும் கடவுள் தான். ஆனால் எதை அழிக்கக்கூடிய கடவுள் என்றால் நம்முடைய ஆணவத்தை, கன்மத்தை, மாயத்தை அழிக்கக்கூடிய கடவுள். யார் ஒருவனுக்கு இந்த மூன்று மலங்களும் இல்லாமல் இருக்கின்றானோ அவன் இந்த உலகத்தில் மிக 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 உற்சாகமாக மகிழ்ச்சியான மனிதனாக இருப்பான். ஐஸ்வர்யம் என்று சொல்லுகிறோம் இல்லையா? ஐஸ்வர்யம் என்று சொன்னால் அஷ்ட ஐஸ்வர்யங்கள், 8 விதமான மகாலட்சுமியினுடைய அந்த அருளால் கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள், எல்லா ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இக பர சுகம், இப்படி இரண்டு விதமான சுகங்களையும் சொல்லுகிறார்கள். இந்த ஜென்மத்தில் நாம அனுபவிக்க வேண்டிய அந்த யோகங்களையும் பிறகு போகங்களையும் இரண்டையும் அருளக்கூடியவன், அந்த ஐஸ்வர்யங்களை அருளக்கூடியவன் ஈஸ்வரன், ஈசன் என்பது பொருளாகும். ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி என்று சொல்லுகிறார். ஈசன் என்று சொன்னால் ஐஸ்வர்யங்களை அருளக்கூடியவன் என்று பார்த்தோம். அடுத்ததாக எந்த அடி போற்றி என்று அதற்கு இணைத்து உடனடியாக அந்த பதத்தை பயன்படுத்தியதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? எந்தை என்று சொன்னால் தந்தை என்று பொருள்.